ஒரு ஒரு டிசீஸுக்குமே ஒரு ஸ்பெஷல் அவேர்னஸ் டேன்னு ஒன்று இருக்கும் வருஷம் வருஷம். அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் அவேர்னஸ் மந்த்னு இருக்கும். இந்த மந்த் பிப்ரவரி மந்த் பர்டிகுலர்லி இது வந்து கேன்சர் அவேர்னஸ் மந்த். February 4 வந்து வேர்ல்டு கேன்சர் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க. இந்த மாதிரி வியாதிகளுக்குலாம் ஒரு செலிப்ரேஷன் முக்கியமா அப்படின்னா கண்டிப்பா அவசியமா வேணும். ஏன்னா இந்த அவேர்னஸ்க்காக கண்டிப்பா வேணும். ஏன்னா நம்ம இது கொஞ்சம் ஏர்லியரா நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கூடி எவ்வளவு விரைவா இதை நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளவு விரைவா இதுக்கான சிகிச்சைகள் இப்ப அதிகமா வந்திருக்கு அப்படிங்கறது வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதுக்கான அவேர்னஸ் தான் இது. எங்களுடைய ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரியிலிருந்து கிட்டத்தட்ட 350 மாணவர்கள் மாணவியர்கள் மற்றும் இங்க வந்து டீச் பண்ணிட்டு இருக்க டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து தாம்பரம் கார்பரேஷன் ஆஃபீஸ்ல இருந்து இங்க தன்வந்தரி ஆயுர்வேத மருத்துவமனை வரைக்கும் நடந்தே வந்திருக்காங்க இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக. இதோடைய முக்கிய அம்சம் என்னன்னா early diagnosis to save lives அப்படிங்கிறது தான். இப்போ எவ்வளோ டயக்னோஸ்டிக் டூல்ஸ் வந்துருச்சு, செல்ஃப் அவேர்னஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய முயற்சி கேன்சர் விழிப்புணர்வுக்காக நாங்கள் இதை மேற்கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக இந்த கேன்சரில் அதிகமாக பாதிக்கப்படுறவங்கன்னா பெண்களில் இருக்காங்களா, ஆண்கள்ல இருக்காங்களா?
ரெண்டு பாலினமும் இருக்காங்க. முன்னாடிலாம் நம்ம சொன்ன மாதிரி நீங்க வந்து நல்லி பேரஸ், அதாவது குழந்தை பெற்றுக்கல, நீங்க குழந்தைங்களுக்கு பால் ஊட்டல அப்படின்னா தான் பிரஸ்ட் கேன்சர் வரும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஆல்கஹாலிக்கா இருந்தா தான் லிவர் கேன்சர் வரும்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த இப்போ வர வியாதிகளுக்கு வந்து ஒரு காரணமே இல்லாம யாரை வேணா இப்போ தாக்குது. அதனால இதோட அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டா இதை நம்ம கியூர் பண்ண முடியும். ஒரு சில டைப் ஆஃப் கேன்சர்ஸை கியூர் பண்ண முடியும். பொதுவாகவே இதை வந்து வெளியில செக் பண்ணிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டும், வெளியில டிஸ்கஸ் பண்றதுக்கு பயந்துக்கிட்டும் எந்த பேஷண்ட்டும் முன் வர மாட்டேங்கிறாங்க. இதை முன் வரணும், இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும், எல்லார்கிட்டையும் பேசணும் அப்படிங்கிறதுக்கான விழிப்புணர்வு தான் இது. அதனால ரெண்டு பாலினமும் ஈக்குவலாக தான் தாக்கப்படுறாங்க. டாக்டர் வனிதா, இயக்குனர், சாய்ராம் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மையம். பொதுவான சிம்டம்ஸ், ஒரு கேன்சர் அறிகுறிகள் அப்படின்னு நான் ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, வழக்கமா பசி எடுக்கிறத விட கொஞ்சம் பசி குறைவாவே இருக்கும், நல்லாவே குறைவா இருக்கும். அவங்களுடைய ஃபுட் இன்டேக் கம்மியாயிடும், வெயிட் லாஸ் இருக்கும். இப்போ வந்து நம்மள மலம் கழிக்கிற பேட்டர்ன் மாறலாம். ஒரு நாள் நல்லா கெட்டியா போகலாம், ஒரு நாள் லூஸா போகலாம். மார்பக புற்றுநோயா இருந்தா ஒரு சின்ன லம்ப் மாதிரி ஃபார்ம் ஆகலாம் அவங்களோட பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு அப்புறம். மெனோபாசல் விமனா இருந்தா அவங்களுக்கு வந்து திடீர்னு ரத்தப்போக்குகள் அதிகமாகலாம். இந்த மாதிரி வெவ்வேறு விதமான கேன்சர்ல இந்த மாதிரி சில அறிகுறிகள் இருக்கும். உங்களோட ரொட்டீன்ல இருந்து இந்த மாதிரி ஒரு வெயிட் லாஸ் இருந்தாலோ, இல்லை பசி குறைவா இருந்தாலோ, டயர்ட்னஸ் இருந்தாலோ, மயக்கம் இருந்தாலோ, திடீர் தலைவலிகள் இருந்தாலோ, ஃபிட்ஸ் மாதிரி வந்தாலோ, ரத்தப்போக்கு மாதவிடாய் டைம்ல அதிகமா போனாலோ, ஒரு பிரெஸ்ட் லம்ப் ஃபார்ம் ஆனாலோ, இந்த மாதிரி உங்களுக்கா ரொம்ப ரொம்ப ரொட்டீன்ல இருந்து டீவியேட் ஆகுற மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா நீங்க மருத்துவர் அணுகணும். அது இல்லாம பெண்கள் வருடா வருடம் அவங்களுடைய ரொட்டீன் விமன் ஹெல்த் செக்கப்ல ஒரு ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
கர்ப்பப்பையோடைய வாய் புற்றுநோய் சிகிச்சைக்கான பேப்ஸ்மியர் டெஸ்ட் இருக்கு, அது ரெகுலராக பண்ணலாம். மார்பக புற்றுநோய் கண்டறியறதுக்கான மெமோகிராஃபி இருக்கு, அதுவும் பண்ணலாம். இது எல்லாமே வந்து ரொம்ப மஸ்ட்.
இந்த ஆயுர்வேதால என்ன மாதிரியான சிகிச்சை முறை?
நல்ல கொஸ்டின் இது. இப்போ வந்து நம்ம ஏர்லியாக டிடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயுர்வேதோடைய பங்கு வந்து இது ரொம்ப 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 முக்கியமா இருக்கு. எப்போதுமே ஒரு கேன்சர் பொறுத்த வரைக்கும் இன்டகிரேட்டிவ் கேன்சர் கேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரே சிஸ்டம் ஆஃப் மெடிசன்ல மட்டுமே இது எல்லாமே சரி பண்ணிட முடியாது. சில இடத்துல வந்து ஆயுர்வேதோட இன்டர்வென்ஷன் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சர்ஜிக்கல் கேஸாக இருக்கு அப்படின்னா, இப்போ மார்பக புற்றுநோய் இருக்கு, அது நம்ம வந்து நம்ம சர்ஜரி பண்ணி தான் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் ஆயுர்வேதா கண்டினியூ பண்ணால் நிறைய ப்ரிவென்ஷன் இருக்கும். அதே மாதிரி ஒரு மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் கிட்ட போய் நம்ம கீமோதெரப்பி பண்ணணும் அப்படின்னு யாராவது சஜஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, கீமோதெரப்பியோட சைடு எஃபெக்ட்ஸை குறைக்கிறதுக்கு ஆயுர்வேத மருந்துகள் யூஸ் பண்றதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. இது நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் இல்லை. ஒரு கீமோதெரப்பின்னு டிசைட் பண்ணிட்டா கீமோதெரப்பி எடுக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை கீமோதெரப்பி எடுக்கிறதுக்கு அப்புறமோ ஆயுர்வேத மருந்துகள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயுர்வேதம் அப்படிங்கிறது கியூர் அண்ட் ப்ரிவென்ஷன். இது ஃபர்தராக ஸ்ப்ரெட் ஆகாம தடுக்கிறதுக்கு நிறையவே உதவுது. இது இல்லாமல் ஒரு ஜென்ரல் ஹெல்த், நம்ம எவ்வளோதான் மல்டிவிட்டமின் கொடுத்தாலும் எவ்வளோதான் ட்ரிப்ஸ் போட்டாலும் ஒரு கேன்சர் பேஷண்டோட ஜென்ரல் ஹெல்த் அப்படிங்கிறது ஒரு போஸ்ட் கீமோலையோ போஸ்ட் ரேடியேஷன்லையோ போஸ்ட் சர்ஜரிலையோ பிக்கப் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அந்த டைம்ல ஆயுர்வேதம் சொல்லக்கூடிய சில ரசாயனங்கள் அப்படிங்கிறது ரெஜுனுவேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சில அஸ்வகந்தா இருக்கு, சதாவரி இருக்கு, சேராங்கொட்டை அப்படிங்கிற இது ஒரு மருத்துவ குறிப்புகள் நிறைய இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்துறது மூலமா ஜென்ரல் ஹெல்த்தை விட கேன்சர் பேஷண்ட்டோடைய ஹெல்த் வந்து நிறையாவே இம்ப்ரூவ் ஆகும். இதுல வந்து ஆயுர்வேதம் முக்கிய பங்களிக்குது. எப்போதுமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ரிலேட்டிவ்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ யாராவது கேன்சர்ல பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்க இன்டகிரேட்டிவ் கேன்சருக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். அதுல அலோபதியோட சேர்ந்து ஆயுர்வேதமும் சேர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது.